எஸ்எஸ்கே இப்போ நம்ம ரேவதிய ஏமாத்துறது மட்டும் இல்லாம, அடுத்ததா நம்ம இலக்கியாவையும் ஏமாத்த ஆரம்பிச்சுட்டாரு. அதுவும் இல்லாம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவ கொஞ்சம் கொஞ்சமா நம்பவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா, இந்த எஸ்எஸ்கே இந்த அளவுக்கு பேசுறாரு அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கேவ பத்தி நம்ம கன்சிடர் பண்ணியே ஆகணும். ஒருவேள ஆறு மாசத்துல சாகப் போறோம் அப்படின்ற காரணத்தினால, இதுக்கப்புறம் நம்ம எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வம்பு பண்ணணும், தும்பு பண்ணணும். இதுக்கப்புறமாவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லவங்களா இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாரோ என்னவோ அப்படின்ற மாரி நினைச்சாங்க. அதே மாதிரி இந்த கல்யாணத்த பத்தி இந்த எஸ்எஸ்கே நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறத பத்தி இல்ல இலக்கியா கிட்ட ஆல்ரெடி பேசியிருந்தாங்க. அத பத்தியும் கேட்கறாங்க. இலக்கியா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி கேட்டிருந்தேனே, நீ ரேவதி கிட்ட பேசினியா? என்னாச்சு? ஏதாச்சு? அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது என்ன நடந்தாலும் சரி, நம்ம ரேவதிய பத்தின உண்மைகள், அதாவது அதாவது என்ன நடக்குது? ஏது நடக்குது? அதுவும் இல்லாம ரேவதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி அ எஸ்எஸ்கே ஒரு கொலை பண்ணாரு. அந்த ஒரு கொலைய வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆதாரமா வச்சிருக்கேன், ஃபோட்டோ வச்சிருக்கேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்காக தான் அப்படின்ற மாரி நினைச்சாங்க. அந்த ஒரு விஷயத்துல காப்பாத்தணும் அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்த கௌதம்க்கு, இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியாவும், ரேவதியும் ஒரு கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அ அந்த சாமி கும்பிடலாம் அப்படின்ற மாரி வந்து சொல்லி வந்திருக்காங்க. அப்போ எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க இந்நேரத்துக்கு இந்த கோவிலுக்கு வந்திருக்கணுமே, இன்னுமே ஆள காணோமே அப்படின்ற மாரி சொல்லி, கடைசியில இவங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேரா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அ இந்த மாரி வந்து நான் சொன்னது எல்லாமே ஓகே தானே? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதே கோவிலுக்கு எதார்ச்சியா வந்தவரு, இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம ஜானகி கிட்டயும், இலக்கியா கிட்டயும், அதாவது அ ரேவதி கிட்டயும், இலக்கியா கிட்டயும் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கேட்டுட்டு இருக்கணும்? என்னதான் நடக்குது? ஒண்ணுமே புரியலையே! அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போ அ இந்த சொல்லிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம கௌதம் கேட்டுட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம கொஞ்சம் தொலைவா இருக்கிறதுனால அவருக்கு எதுவுமே கேட்கல. கிட்ட போய் நின்னதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவரு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரேவதி அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி அ அதாவது எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மதிக்க வையி. இந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா நடக்கணும். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொன்னது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா கௌதம்க்கு இந்த உண்மை தெரியவே கூடாது அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு மேலயும் தெரியாம இருந்தா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கும், ரேவதிக்கும் மிகப்பெரிய ஆபத்து தான் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ நம்ம ஜான அதாவது ரேவதியும், இலக்கியாவும் இருந்துட்டு, உண்மையிலேயே எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட அப்பா அப்பா அப்படின்ற மாரி வந்து சொல்லி கௌதம் கிட்ட அவங்களா தன்ன தானே சொல்லிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்க மறைச்சு வச்சு, மறைச்சு வச்சு கடைசியில எஸ்எஸ்கே வேற கண்டுபிடிக்க போறேன் அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு உண்மை தெரிஞ்சு கடைசியில அவர் வந்து அ நம்ம கௌதம கேலி பண்றது, கிண்டல் பண்றது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, அவர் என்னென்ன பண்ணுவாரு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே சமயம் இப்போ எஸ்எஸ்கே இது எல்லாமே அதாவது இந்த உயிரையே நான் தான்டா குடுத்தேன். உனக்கு உயிரையே நான் தான்டா குடுத்தேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரொம்பவும் கேவலமா பேசுவாங்க. இது எல்லாத்தையுமே வந்து கேட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம கௌதம் ரேவதியும், இலக்கியாவும் மன்னிக்க மாட்டாங்க. அதனால இப்பவே எல்லா உண்மையுமே தெரிஞ்சாகணும். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.